ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்லப்பிள்ளையே, சிறுவாபுரி முருகன் வந்துள்ளேன். நல்லதொரு சுபசெய்தி கேட்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் தொழில் மற்றும் வாழ்க்கையில் சில சறுக்கல்கள் கஷ்டங்களை சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்க்கையில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். 4 படிகள் ஏறும்போது 2 படி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வி அல்ல. வெற்றி பெற்றவருக்குத்தான் அதன் உழைப்பும் அருமையும் தெரியும். தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன் மனதில் உள்ளதை கூறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழி நடத்தி நல்ல வாழ்க்கையை இனிமையாக வாழ வைக்கப் போகிறேன். உன்னுடைய மதிப்பு தெரியாமல் உன்னை ஓரம் கட்டியவர்கள் உன்னிடம் ஓடோடி வருவார்கள். உன் அருமை பொறுமை தெரிந்து சிரித்து கொண்டே இரு என் செல்லமே. சிரித்து புன்னகையுடன் இரு. உன்னுடைய வழிகளை விலகி போய்விடும். என் பேச்சை நீ கேட்டு நடந்து கொள். பிறகு உன் வாழ்க்கையில் வரும் ஆனந்த மாற்றத்தை நிச்சயமாக நீ அனுபவிப்பாய் என் செல்லமே. நீ என் செல்ல பிள்ளை, மன நிம்மதியுடன் இருக்க வேண்டும். உன் கண்ணீரை நிச்சயம் நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். புதிதாக ஒரு வாழ்க்கை உனக்கு காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது. விரைவில் தைரியமாக இரு. கடந்து சென்றவை எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி நல்லதாகவே இருக்கட்டும். அதை நினைத்து பொறுமையாக காத்திரு. வரும் மாற்றங்களை நிச்சயமாக வரும் நாட்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். அந்த தருணத்தில்தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். பிறகு உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. ஆம் செல்லமே, நீ நன்றாக வாழப்போகிறாய். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு.
நீ நல்லதையே நினைத்து நல்லதே செய்பவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் அவர்களை நெருங்காது தானே. நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நேராது. நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சிக்கு இந்த சிறுவாபுரி முருகன் பொறுப்பு. உன் கவலைகளை மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையை நீயே நரகமாக்கிக் கொள்ளாதே. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று மட்டும் நினைக்காதே. எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகள் அத்தனையும் படிப்படியாக குறைந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம் வந்துவிட்டது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாகவே உன்னை தேடி வரப்போகிறது. நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். எப்போதும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய வேலை. எதற்காகவும் பயப்படாதே, யாரை பார்த்தும் பயந்து நடுங்காதே, ஓடி ஒளியாதே என் செல்லமே. எவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள். எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும். எந்த பிரச்சனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. நீ எதிர்பார்த்தவை நிச்சயம் உன் கைக்கு வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றும் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தடைகளை அகற்றிவிடு, தைரியமாக முன்னேறு. தடைகளை அகற்றிவிடு, தைரியமாக முன்னேறு. துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது என் செல்லமே. உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகிறது. உன் வாழ்க்கையில் புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டாய். நீ நன்றாக இருக்கப் போகிறாய். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை கரை சேர்ப்பேன்.
கடனால் நீ அவதிப்பட்ட நாட்கள் முடிந்து உன் கடனெல்லாம் அடைந்து நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். வைரத்தை உரசாமல் பட்டை தீட்ட முடியுமா? நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? இல்லைதானே. அதுபோலத்தான் உன்னிடம் இருந்த தவறுகளை நான் திருத்தினேன். இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டோமே, எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்ற குழப்பம் உனக்குள் எழும். இதற்குத்தான் நான் எடுத்துச் சொன்னேன். இப்போது நீ தெளிவாகிவிட்டாய்தானே. அதனால் உனக்கு தோல்வி பயம் என்பதே உன் மனதில் இருக்கவே கூடாது. ஆம் செல்லமே, என் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான பக்தி உனக்கு உண்மையான மகிழ்ச்சியைத்தான் தரும். நிச்சயமாக உன் பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீரப்போகிறது. வளமான வாழ்க்கையை விரைவில் வாழப்போகிறாய். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன்னிடம் செல்வம் குவியும் நேரம் வந்துவிட்டது. அதே சமயம் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. நிச்சயம் உன் எதிர்காலம் வளமானதாக இருக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ பட்ட கஷ்டம் உனக்கு நிரந்தரம் அல்ல தங்கமே. நீ வானம் போல பறந்து வாழத்தான் போகிறாய். வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கிறாய். உன் அப்பாவாக நான் இருக்கும்போது நீ தூக்கப்படலாமா? கவலைப்படாதே. உன் வெற்றியை யாராலும் பறிக்க முடியாது, யாராலும் தடுக்கவும் முடியாது. நீ என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கானது நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் எல்லாவற்றையும் நல்லதாகத்தான் நடத்தி காமிப்பேன். ஆம், இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. நல்ல செய்தி, சுப செய்தி உன்னை தேடி வருகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.